ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவஸ்தலங்கள் பலவற்றுள் காவிரிக்கரையில் அமையப்பெற்றுள்ள முக்கியமானதொரு ஸ்தலம் நவக்கிரக தலங்களுள் ஒன்றாக திகழப்படுகிறது. அந்த வகையில் மற்ற எட்டு கிரகங்கள் தமிழக பகுதியில் அமையப்பெற்றிருந்தாலும் தனிச்சிறப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற Karaikal மாவட்டத்தில் திருநள்ளாற்றில் அமையப்பெற்றிருக்கின்ற ஒரு க்ஷேத்திரம் என்றால் அது திருநள்ளாறு ஆகும். ஒவ்வொருடைய வாழ்விலும் ஜோதிடத்தின் ரீதியாக பார்க்கும் பொழுது கிரகங்களுடைய சஞ்சாரம் என்பது இன்றியமையாததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஓராண்டிற்கு ஒரு முறை சஞ்சாரம் செய்யும் கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சஞ்சாரம் செய்யும் கிரகமாக ராகு கேது பகவான் விளங்குகிறார். கிரகங்களுள் அதிகப்படியாக வருடங்களை எடுத்து சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் என்று சொன்னால் அது ராஜகிரகமாக விளங்கக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் ஆகும். சுமார் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமாக அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆகையால் அவருக்கு மந்த கிரகம், the graha which is having a slow and steady movement is called that is a Saturn graha என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த திருநள்ளாறு க்ஷேத்திரமானது மிகவும் விசேஷமாக சனிக்கு ஒரு தனி கோயிலாக சின்முத்திரையுடன் கூடிய அபயகஸ்தத்தோடு இந்த ஆலயத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அருள் பாலித்து வருகிறார். புராண பெருமை, வரலாற்று சிறப்பு என்று எண்ணற்ற பெருமைகளை தன்னகத்தே கொண்ட ஒரு க்ஷேத்திரம் இந்த திருநள்ளாறு ஆகும். கிருதயுகியும் ஆதிபுரியும் நாதா திரேதாயாம் தர்பவனேஸ்வரஹ துவாபரே விடங்கோ நாம கலோத்து நல விமோச்சனஹா அப்படிங்கிறது இந்த ஆலயத்தினுடைய புராண ஸ்லோகம். அந்த வகையில் எண்ணற்ற முனிவர்கள், எண்ணற்ற ரிஷிகள், ஏன் தசதிக் பாலகர்கள் கூட தரிசனம் செய்து அருள் பெற்ற ஒரு க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரமாகும். கலியுகத்தில் இறுதியாக வந்து தரிசனம் செய்து அருள் பெற்றவர் நலச்சக்கரவர்த்தி. திரேதாயுகத்தில் பிரம்மாவும் அவரோடு கூடிய சரஸ்வதி தேவியும் இணைந்து இந்த க்ஷேத்திரத்தில் தரிசனம் செய்து அருள் பெற்றார். இந்த க்ஷேத்திரமானது சாபத்தை போக்கக்கூடிய க்ஷேத்திரம், தோஷத்தை நீக்கக்கூடிய க்ஷேத்திரம் என்றால் இந்த திருநள்ளாறு க்ஷேத்திரமாகும். அந்த வகையில் படைப்பு தொழிலால் செருக்கின் காரணமாக பரமேஸ்வரனின் ஆக்ஞையின் வண்ணம் பூலோகத்திற்கு சாப விமோசனம் வேண்டி பிரம்மா இந்த க்ஷேத்திரத்துக்கு வருகை புரிகிறார். அவ்வாறு இந்த க்ஷேத்திரத்திற்கு வந்து பார்க்கும் பொழுது இந்த க்ஷேத்திரமானது முழுவதும் தர்பை புல்லினால் நிரம்பப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தர்ப காடு. இந்த தர்ப காட்டுல நம்ம சுவாமியை எவ்வாறு வழிபாடு செய்வது என்று அவர் இறைவனை தேடுகிறார். சிவபெருமானை எப்படி பூஜை பண்றது, இந்த க்ஷேத்திரத்துக்கு பூலோகத்துக்கு வந்திருக்கோமே எப்படி அவருக்கு பூஜை பண்றது அப்படின்னு ஆதிசைவ வேத ஆகம மரபுப்படி கூர்ச்சத்தில் இறைவனை ஆவாகனம் செய்யலாம் என்பது ஆகம ஆகமத்தின் வழியாக சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயமாகும். அந்த வகையில் ஆகமத்தின் வழி நின்று தர்பை புல்லினாலான கூர்ச்சத்தினாலான கூர்ச்சத்தை ஒரு பஞ்ச் ஆஃப் தர்பாஸ், கொஞ்சம் நிறைய தர்பை எடுத்து அந்த கூர்ச்சத்தில் ஒரு முடிச்சு போட்டு தர்பை கூர்ச்சம், அந்த கூர்ச்சத்தில் சுவாமியை ஆவாகனம் பண்றார். பூமியில வைக்கும் பொழுது கீழேந்து சுயம்புவாக தோன்றியவர் தான் தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். தர்பை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆரண்யம் அப்படின்னா காடு. தர்பை காற்றில் தோன்றிய சுயம்பு மூர்த்தியாக இங்கு தர்பாரண்யேஸ்வரர் பெருமான் விளங்குகிறார். அவரை வழிபாடு செய்ததற்கு பிறகு அவர் அவருடைய சாபமானது நிவர்த்தி பெற்று சாப விமோசனம் பெறுகிறார். பிரம்மா சாப விமோசனம் பெற்ற க்ஷேத்திரம் இந்த திருநள்ளாறு. அதுக்கு சான்றாக சுவாமியோட முகத்துல பார்க்கும்பொழுது தர்பையினால் ஆன கூர்ச்சம். இப்ப இந்த சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூர்ச்ச வடிவத்துல இந்த மேல ஒரு கோடுகள் இருக்கு. அதே மாதிரி இந்த சுயம்பு மூர்த்தியாக விளங்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வர பெருமானுடைய திருமுகத்திலும் அந்த ரேகைகள் இன்றும் பார்க்க முடியும். அதனோடு தொடர்பு பார்த்து ஏற்படுத்தினால் இந்த க்ஷேத்திரத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்ற தீர்த்தம் தான் பிராச்சீனமாக உள்ள க்ஷேத்திரம். இந்த தீர்த்தம் இந்த சன்ன இந்த கிழக்கு நோக்கி இந்த கோபுரத்தினுடைய இறுதியில் பார்த்தால் பிரம்ம தீர்த்தம் என்ற தீர்த்தம் அமையப்பெற்றிருக்கிறது. பிரம்மாவோடு கூட சரசியும் சரஸ்வதியும் வந்து தரிசனம் செய்து பூஜை செய்து அருள் பெற்றமையால் அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரே தெற்கு வீதியில் இந்த சரஸ்வதி தீர்த்தம் என்ற தீர்த்தம் அமையப்பெற்றிருக்கிறது.
பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், பிரம்மன் வழிபட்ட ஸ்தலம், சரஸ்வதி தேவி வழிபட்ட தலம், இவ்வாறு பல சிறப்புகளை பெற்ற க்ஷேத்திரமாக இந்த திருநள்ளாறு விளங்குகிறது. இவ்வாலயம் என்றாலே இந்த ஆலயத்தை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் கோவில் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த க்ஷேத்திரம் பொறுத்த வரைக்கும் எல்லா சன்னதியுமே ரொம்ப விசேஷமான சன்னதி. முதலாவதாக சொர்ண கணபதி, அடுத்ததாக சுப்பிரமணியர், வள்ளி தேவசேனா சமேத கல்யாண செல்வ சுப்பிரமணியர் அப்படின்னு பேர் இவருக்கு. அடுத்ததாக பிராணாம்பிகா சமேத தர்பாரண்யேஸ்வரர் அப்படின்னு மூலவருக்கு திருநாமம். நீலோத்பலாம்பிகா சமேத நகவிடங்கு ஜென்பக தியாகேச பெருமான், இறுதியாக சனீஸ்வர பகவான். இவ்வாறாக ஆறு பிரதான சன்னதிகளை தன்னதக்கே தன்னகத்தே கொண்ட ஒரு க்ஷேத்திரம் என்றால் இந்த திருநள்ளாறு க்ஷேத்திரம். பெருவாச நலனோடு வந்தவன் தீர்த்தம் ஆடுதலால் பெற்ற பேற்றால் உருவா வந்து எம்பெருமான் அருள் பெற்று மிகவும் மனம் உவகை பூப்ப கருவாசல் புக்கால் போல் புகுந்து ஒளிரும் நல்லாற்று கனகவஜ்ர திருவாசல் இடம் நின்ற மந்தன் இரு செந்தளிர்த்தால் சிந்தை செய்வோமே அப்படிங்கிறது இந்த இந்த க்ஷேத்திரத்தோட ஒரு பாடல். அந்த வகையில் கலியுகத்தில் இறுதியாக வந்து தரிசனம் செய்த ஒரு சக்கரவர்த்தி அப்படின்னா அவர் நிடத நாட்டு மன்னன் நலச்சக்கரவர்த்தி. நலச்சக்கரவர்த்தியும் தமயந்தியும் அவளோட புராணம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கிங்டம் அப்படிங்கிற அந்த ராஜ்யம், அந்த ராஜ்யம், குடும்பம், பதவி எல்லாத்தையும் இழந்து ஒவ்வொரு க்ஷேத்திரமா தரிசனம் பண்ணிட்டு வர்றார். அப்படி வரும்பொழுது இந்த திருநள்ளாறு க்ஷேத்திரத்தில் தரிசனம் பண்ணும் பொழுது அவருக்கு மனசுல ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அந்த தர்பாரண்யேஸ்வர பெருமானை பார்த்த உடனே அவருக்கு ம மனசுல ஒரு பெரிய சந்தோஷம், ஏதோ ஒரு மனசுல ஒரு பூரிப்பு, ஒரு மன மன மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லின்னு போகலாம். அந்த வகையில் இந்த க்ஷேத்திரத்தில் காலை வச்ச மாத்திரத்திலேயே அதை அவர் உணர்றார். அந்த வகையில் தர்பாரண்யேஸ்வர பெருமானை தரிசனம் பண்றார். அவருக்கு உண்டான சகல விதமான தோஷங்களும், கிரக ரீதியாக உள்ள தோஷங்களும் இந்த க்ஷேத்திரத்தில் தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ண உடனேயே அவருக்கு நிவர்த்தி ஆறா மாதிரி மனசுல உணர்றார். அந்த நிவர்த்தியை கொடுத்த க்ஷேத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த திருநள்ளாறு க்ஷேத்திரம் தான். அந்த மூலமூர்த்தியாக விளங்கக்கூடிய பரம கருணாமூர்த்தி அந்த தர்பாரண்யேஸ்வரர் பெருமானுடைய பரம கருணை, பரம அனுகிரகத்தால அவர் சந்தோஷத்தை கிடைக்கப்படுறார். சந்தோஷம் மட்டும் இல்லை, இழந்த ராஜ்யம், இழந்த பதவி, அந்த இது எல்லாத்தையும் மன மகிழ்ச்சி, குடும்பம், அந்த குழந்தை வரைக்கும் அவர் பிரிஞ்சிடுறார். இது எல்லாத்தையும் திரும்ப இவரை தரிசனம் பண்ண பிறகுதான் அவருக்கு எல்லாமே கிடைக்கிறது. அந்த வகையில ஒரு பரம கருணாமூர்த்தியாக இந்த க்ஷேத்திரத்தில் மூலவராக அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர பெருமான்.
குளம் கொடுத்து கோல் நீக்க வல்லான் தன்னை குலவரையின் மடப்பாவை இடப்பாலானை மலம் கெடுத்து மா தீர்த்தம் மாட்டிக்கொண்ட மறையவனை பிறை தவழ் செஞ்சடையினாலை ஜலம் கெடுத்த தயாமூல தன்மம் என்னும் தத்துவத்தின் வழி நின்று தாழ்ந்தோர்க்கு எல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நான் அடியேன் நினைக்கப்பெற்று உய்ந்தவாறே அப்படிங்கிறது இந்த பாடல். இந்த க்ஷேத்திரமானது, இந்த க்ஷேத்திரத்தில் தரிசனம் பண்ணி அவருடைய தோஷங்கள் எல்லாம் நீங்க பெற்றார். அதனால தான் மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் மூவலை மூவகையிலும் சிறப்பு பெற்ற க்ஷேத்திரமாக இந்த திருநள்ளாறு விளங்குகிறது. அந்த வகையில் இந்த சுவாமிக்கு நலேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இந்த தீர்த்தத்துக்கு நலத்தீர்த்தம் அப்படிங்கிற பேரு. இந்த ஊருக்கு திருநள்ளாறு அப்படிங்கிற பேர். மூணுமே நலச்சக்கரவர்த்தியினுடைய பெயரால் அமையப்பெற்றிருக்கிறது. அதனால அந்த வகையில் ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். இன்னும் விசேஷமா சொல்ல போனா அம்பாளுக்கு வந்து பிராணாம்பிகைன்னு பேரு. பாண்டியன் சபையில சைவ சமயம் பெரிதா சமண மதம் பெரிதா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம், ஒரு பெரிய ஒரு போட்டி நடக்கிறது. சமணர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. சைவர்கள் சார்பா எண்ணற்ற அடியார்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தாலும் யார் போய் ரெப்ரசன்ட் பண்ணி அந்த போட்டியில கலந்துக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது திரு ஞானசம்பந்த பெருமான் எல்லாருமா சேர்ந்து திரு ஞானசம்பந்த பெருமாளை அனுப்பினாக்க இந்த வெற்றியை கிடைக்கும்னு சொல்லி அவரை போய் அணுகி கேட்கும் பொழுது சுவாமியோட அனுகிரகத்தால இந்த போட்டியில கலந்துக்கிறது மதுரை எம்பதிக்கு போறார் இங்கிருந்து. இந்த க்ஷேத்திரமானது, இந்த க்ஷேத்திரத்தில் தரிசனம் பண்ணி அவருடைய தோஷங்கள் எல்லாம் நீங்க பெற்றார். அதனால தான் மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் மூவலை மூவகையிலும் சிறப்பு பெற்ற க்ஷேத்திரமாக இந்த திருநள்ளாறு விளங்குகிறது. அந்த வகையில் இந்த சுவாமிக்கு நலேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இந்த தீர்த்தத்துக்கு நலத்தீர்த்தம் அப்படிங்கிற பேரு. இந்த ஊருக்கு திருநள்ளாறு அப்படிங்கிற பேர். மூணுமே நலச்சக்கரவர்த்தியினுடைய பெயரால் அமையப்பெற்றிருக்கிறது. அதனால அந்த வகையில் ரொம்ப விசேஷமான ஒரு க்ஷேத்திரம். இன்னும் விசேஷமா சொல்ல போனா அம்பாளுக்கு வந்து பிராணாம்பிகைன்னு பேரு. பாண்டியன் சபையில சைவ சமயம் பெரிதா சமண மதம் பெரிதா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம், ஒரு பெரிய ஒரு போட்டி நடக்கிறது. சமணர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டியதில்லை.
சைவர்கள் சார்பா எண்ணற்ற அடியார்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தாலும் யார் போய் ரெப்ரசன்ட் பண்ணி அந்த போட்டியில கலந்துக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது திரு ஞானசம்பந்த பெருமான் எல்லாருமா சேர்ந்து திரு ஞானசம்பந்த பெருமாளை அனுப்பினாக்க இந்த வெற்றியை கிடைக்கும்னு சொல்லி அவரை போய் அணுகி கேட்கும் பொழுது சுவாமியோட அனுகிரகத்தால இந்த போட்டியில கலந்துக்கிறது மதுரை எம்பதிக்கு போறார். இங்கிருந்து பல ஆயிரக்கணக்கான பாடல்களை இயற்றியவர். அனல்வாதம் புனல்வாதம் அப்படிங்கிற ரெண்டு வாதத்திலையும் வெற்றியை கொடுத்தது இந்த திரு ஞான சம்பந்த சம்பந்த பெருமான் இயற்றிய அந்த பாடல் தான். எண்ணற்ற பலாயிரக்கணக்கான பாடல்களை இறைவனுடைய திருவருளால் இயற்றிய பெருமை திரு ஞான சம்பந்த பெருமானையே சாரும். அப்படி அவர் எழுதிய பாடல்கள் எல்லாம் ஒரு ஓலைச்சுவடியில, எண்ணற்ற ஓலைச்சுவடிகள் கையில வச்சுட்டு இருக்கார். இந்த போட்டிக்கு எந்த ஓலைச்சுவடியில அந்த ஓலைச்சுவடி எந்த பாடலை எடுத்து கொடுக்கறதுன்னு சுவாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நூல் விட்டு பார்க்கிறார். அதான் அந்த நூல் விடுறதுன்னு பேர். இந்த அந்த எண்ணற்ற ஓலைச்சுவடியை கையில இருக்கும்போது அந்த நூலை எடுத்து சாத்துறார். எந்த எந்த அந்த பக்கத்துல எந்த நூல் அந்த பக்க அந்த ஓலைச்சுவடியில எந்த பக்கத்துல அந்த நூலானது விழுகிறதோ அது இறைவன் திருவருளாக அந்த பாடலை பாடலாங்கிற முடிவு பண்றார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த திருநள்ளாரோட பதிகம்தான் அந்த ஓலைச்சுவடியில சுவாமி காட்டி கொடுக்கிறார்.
ஒவ்வொரு கோயிலையும் ஒரு ஸ்தல விஷயம் இருக்கும். திருநள்ளார் கோயிலில் ஸ்தல விஷயமாக தர்ப இருக்குது. இந்த தர்ப இந்த காட்டிலேருந்து வந்தவர் தான் சிவன். அதனால தான் நம்ம சிவனை தர்பை தர்பாரண்யேஸ்வரன் சொல்கிறோம். அதற்கு அர்த்தம் தர்பனா இந்த புல்லு, ஆரண்யம் அப்படின்னா தமிழில் காடுன்னு அர்த்தம். தர்ப காட்டிலேருந்து வந்த ஈஸ்வரன்கிறத தான் நம்ம தர்பாரண்யேஸ்வரன் சொல்கிறோம். திருநள்ளார் சிவன் பேர் தர்பாரண்யேஸ்வரன். இந்த தர்பையோட அடையாளம் வந்துட்டு நீ சிவனோட பானத்தில் நம்ம பார்க்கலாம். தர்பையோட அடையாளத்தை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இங்கே ஸ்தல விஷம் தர்பையாக இருக்கிறதுனால கிரகணம் வந்துச்சுன்னா உலகம் பூரா நடை எல்லாம் சாத்திடுவாங்க. உலகத்தில் உள்ள எல்லா கோயிலில் நடையும் சாத்திடுவாங்க. ஆனால் நடை சாத்தாத எந்த கோயிலுன்னா இந்த கோயில் மட்டும்தான். நடை சாத்தாமல் எல்லா பூஜையும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த கிரகண டைமில் மட்டும் அன்னப்படையல் மட்டும் பண்ண மாட்டாங்க கடவுளுக்கு. மற்றபடி இங்கே எல்லா பூஜையும் நட நடைபெறும்.
ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் திருநள்ளாறு. இது புதுச்சேரி அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் ஆளுகைக்கு உட்பட்ட திருக்கோயில்களில் ஒன்றானாகும். இது Karaikal மாவட்டத்தில் Karaikal இலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொல் மேற்கே அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர தர்பாரண்யேஸ்வர சுவாமி பிரதான கடவுளாக எழுந்தருளியிருக்கின்றார். இத்தோ இத்திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் தர்பையாகும். இத்திரு இத்திருக்கோயிலுக்கு கூடுதலாக இரண்டு சிறப்பு அம்சங்கள் உள்ளன. ஒன்று, சப்த விடங்கன் ஸ்தலங் ஸ்தலங்களில் ஒன்றாக இது திகழ்கின்றது. இத்திருத்தலத்தில் நக விடங்க செண்பக தியாகராஜர் என்ற இறைவன் எழுந்தருளி வணங்குவோருக்கு மற்றும் வேண்டுவோருக்கு வேண்டு வேண்டுவன வழங்கி வருகின்றது. அத்துடன் இது நவ கிரக ஸ்தலங்களில் ஒன்றாக ச ஒன்றான சனீஸ்வர பகவான் தனி திருக்கோயில் எடு கொண்டு அமைந்திருக்கின்றார். இத்திருக்கோயிலில் சனீஸ்வர பகவான் அபயகரம் கொண்டு வணங்கும் பக்தர்களுக்கு அனுகிரக மூர்த்தியாக விளங்கி கொண்டு இருக்கின்றார். இத்திருக்கோயிலுக்கு வரு வருகின்றவர்கள் முதலில் நலன்குளத்தில் புனித நீராடிவிட்டு உள்ளே ஸ்ரீ தர்பாரண்ய சுவாமி தேவஸ்தானத்திற்குள் வந்து சுவாமி சுவாமியை தரிசனம் செய்துவிட்டு அம்பாள் அடுத்ததாக சனி பகவானை தரிசனம் செய்து த தங்களின் வழிபாடை பூர்த்தி செய்து கொள்கின்றனர். ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நாற்பதாயிரம் முதல் ஐம்ப ஐம்பதாயிரம் பக்தர்கள் இத்திருக்கோயிலுக்கு வந்து பகவானின் பகவான் மற்றும் சுவாமியின் அருளை பெற்று செய்கின்ற செல்கின்றனர். தமிழ்நாடு மட்டுமல்லாது புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய மா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மற்றும் உலக நாடுகளிலிருந்தும் தொடர்ந்து இத்திருக்கோயிலுக்கு வந்து பக்தர்கள் இறைவனின் அருளை பெற்று செல்கின்றனர். மேலும் Karaikal மாவட்டம் மிகப்பெரிய சுற்றுலா ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. Karaikal இல் அமைந்துள்ள கடல் மிக அழகானதாகவும் நீளமானதாகவும் இருக்கின்றது. அத்துடன் Karaikal இல் அம்மையார் கோயில், உலக பிரசித்தி பெற்ற அம்மையார், சிவனடி சிவனே அம்மை அம்மையே என்று அழைக்கப்பட்ட Karaikal அம்மையார், அறுபத்தி மூணு நா நாயன்மார்களில் ஒருவராக விளங்கக்கூடிய அம்மையார் வளர்ந்த இடம் Karaikal அம்மையார். வருடந்தோறும் Karaikal அம்மையாரில் அம்மையார் திருக்கோயிலில் அம்மையார் உற்சவம் மாங்கனி திருவிழாவாக மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த கோவிலை சார்ந்த முதல்ல நலதீர்த்தம்னு ஒன்று இருக்கு. அங்கே வந்து நலன் முதல்ல ஸ்நானம் பண்ணி தலைக்கு தலை முழுகிட்டு அங்கே இருக்கிற பிள்ளையாரை கும்பிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணா ஒரு சூலம் கையில் வச்சிருந்தான். அதை குத்தினான். குத்தின உடனே அந்த இடத்துல கங்கை வந்தது. அந்த கங்கையை எடுத்துன்னு வர்றதுக்கு இதில் காசியிலேருந்து பைரவர் வந்தார். காசியில் பைரவர் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த எங்கள் நலதீர்த்த ப குளத்துக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவிலில் பிள்ளையார் மாத்திரம் இல்லை, பைரவரும் இருக்கார். அந்த பைரவரை எதிர்த்தாப்புல அந்த கிணத்துல தண்ணி இருக்கு, அந்த கங்கையும் இருக்கு. அதனால அதுக்கு ஒரு நந்தி கூட இருக்கும். அங்கே போய் பார்த்தா பிள்ளையார் கோவிலில் அந்த நந்தியை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஸோ அந்த நந்தியிலேருந்து அந்த குளத்துலேருந்து அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து வந்து தான் காலையில் காலசந்திக்கு இந்த கோயிலில் பண்ணுறோம். இந்த கோயிலில் ஆறு காலம் அபிஷேகம் அர்ச்சனை எல்லாமே நடக்கிறது சுவாமிக்கு. காலசந்தி, உஷக்காலம், காலசந்தி, உச்சி காலம், சாயரட்ச, ரெண்டாம் காலம், அர்த்தஜாமம், அந்த ஆறு காலமும் உண்டு. மார்கழி மாதத்தில் ஒன்று கூட வெடிகாலம்பரம் நாலரைலேருந்து ஆறுக்குள்ளே பண்ணுவாங்க.
அந்த மாதிரி எல்லா சிறப்புகளும் இருக்கு. இதுக்கு நூறு வேலி நிலம் இருக்கு, நஞ்சை நிலம், நூறு வேலி புஞ்சை நிலம் இருக்கு. ஒரு அஞ்சு கிராமம் இருக்காங்க. இந்த கோவிலுக்கு என்ன வேணும், ஏன் கவலைப்படுறீங்க, நாங்க இருக்கோம் அப்படின்னு தோள் கொடுத்து சர்வீஸ் பண்றதுக்கு அத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா வசதியும் அமைப்பும் உள்ள ஒரு அருமையான கோவில். நலதீர்த்தத்தை ஸ்நானம் பண்ணிட்டு துணியை தூக்கி போடக்கூடாது. பழைய துணியை ஏலம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் நாங்க. ஆனா ஒருத்தர் அந்த துணியில வாசனை இருக்கும். நகம், துணி, தலைமையில தூக்கி நம்முடைய பொருள் உபயோகிச்ச பொருளை எரியக்கூடாது. ஸோ அந்த வாசனையை வச்சு செய்வினை செய்வாங்கிறதுக்காக துணியை போடக்கூடாது. ஆனால் இப்போ தற்காலத்தில் அதை யார் சொன்னாங்கன்னு தெரியல, இந்த பழக்கம் பல லட்சம், பத்து லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சத்துக்கு வருஷத்துக்கு ஏலம் போடுது. ஏன்னா we are also polluting the water. அந்த தண்ணியை வீணாக போகிறது. முக்கியமான புண்ணியமான நதிகளை வீணாடிக்கிறோம். நலதீர்த்தத்தில் முடிச்சுட்டு பிள்ளையார் கோயிலை பார்த்துட்டு நேரடியாக நேராக வந்து சிவனை பார்க்கணும். அடுத்தது தியாகராஜா பார்க்கணும். ஒரு சின்ன பிரகாரம் சுற்றிட்டு பாக்கி எல்லா தெய்வங்களையும் பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு கடைசியாக சனி பகவானை பார்க்கலாம். இந்த நவகிரகம் எல்லா கோவிலையும் நவகிரகம் இருக்கும். இந்த ரெண்டே ரெண்டு பேர் நவகிரகம் தான், சூரியனும் சனியும் தான். சனி ஒருத்தர் தான் ஏழரை வருஷம் ரெண்டரை வருஷம் இருக்காரு ஒவ்வொரு ராசியிலையும். ரெண்டரை வருஷம் இருக்கிற வேற வேற எந்த கிரகமுமே கிடையாது. அதனால தான் சனி பகவானை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க. பயப்பட வேண்டியில்லை. இந்த திருநள்ளாறுல அவருடைய கதிர்வீச்சு நிறைய அபரிதமாக இருக்கு. இங்கே வந்தாலே you will get away from the bad evils of Satan. அந்த கெடுதல்கள் பூரா உங்களுக்கு மனசு சுத்தமாக போயிடும். நல்ல மூச்சு வரும், நல்ல சிந்தனை வரும், நல்ல உறவு வரும், நல்ல உணர்வு வரும். அப்போ உங்களால் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் சமுதாயம் வந்து சீர்கிடக்கலாம். அது மாதிரி நல்லது அத்தனையும் உள்ளடக்கிறது எங்கள் திருநள்ளாறு கோவில். அதான் சொன்னேனே, இந்த இடத்துல கரெக்டாக சிவன் கோவில், சிவன் கோவிலுக்கு மேற்க பெருமா கோவில், பெருமா கோவிலுக்கு மேற்க ஐயனார் கோவில். இந்த பக்கம் கிழக்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக மாரியம்மன் கோவில், லெஃப்டில் வடக்க இந்த பிடாரி கோவில். இவ்வளவு அமைப்பு கொண்ட கோயிலை பார்க்க முடியாது. நாலு வீதியிலேயும் அஞ்சு தேர் இருக்கு எங்கள் ஊரில். தேருக்கு எனக்கு வயசு இப்போ எண்பத்தி ஏழாவது. இந்த வருஷம் தேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி காலையில் மைக்கை பிடிச்சேன்னா சாயங்காலம் வரைக்கும் கத்திட்டு வருவேன். யாரும் பலம் கொடுக்குறா? எல்லாம் மனசு தான் காரணம். எதை எதை நீங்கள் மனசை சந்தோஷமாக எடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பலம் தன்னால் உடம்புல வரும். அது மாதிரி அஞ்சு தேர் ஓட்டிகிட்டு இருக்கு. முன்னாடி ரெண்டு தேர் தான் இருந்தது, இப்போ அஞ்சு தேர் ஆயிருக்கு. அதனால இது மேலும் மேலும் இந்த கோவில் சிறப்பாக எல்லாருக்கும் எல்லாத்தையும் சவாரி வழங்கிட்டு இருக்கு. மக்களுடைய கடமை இங்கே வந்து எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்தால் இந்த ஊரில் நல்லது நடக்கும். உனக்கு கஷ்டம் போகும், சனி பகவானுடைய கஷ்டம் போகும். சனி ஐயோ அஷ்டம சனி, ஐயோ நாலில் சனி, எட்டுல சனி, ஏழரை சனி, பயப்படவே வேண்டியில்லை. நம்ம செஞ்ச போன ஜென்மால என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு பெரிய நீதிமான். இது ஒரு சூரிய குடும்பத்துல இவ்வளவு இருக்கா. அது அதிகமான டைம் எடுத்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு பண்றவன் ரெண்டரை வருஷம் சனி பகவான். ஸோ அவனை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த கோவிலில் உள்ள சிறப்பு நவகிரகங்கள் கிடையாது. அவனுக்கு நைவேத்தியம் எள்ளுனால சம்பந்தப்பட்ட ஐட்டம் தான். எள்ளு வடை, எள்ளு சாதம் ஒரு தானம் கொடுக்கறனா எள்ளு தானம், நல்லெண்ணெய் அவனுக்கு பிரியம், அவனுக்கு இரும்புக்கு பிரியம். நான் ஒரு காலத்தில் இந்த ஆஃபீஸராக இருக்கும் பொழுது இந்த ரெண்டு தேருக்கு வந்து ரோதை போடணும், மெட்டல் ரோதை போடணும், மர ரோதை போட்டுட்டு இருந்தோம். அப்போ போய் அவங்கள்ட்ட சொன்னோம், நேராக அங்கே போய் நான் ஈவோ சாமியார்லாம் அழைச்சின்னு போனோம். நாங்கள் போகும்போது சொன்னால், சார் இரும்புக்கு அதிபதி சனி பகவான், அவன் தேரை நீங்கள் முன்னாடி செஞ்சு கொடுங்க, உங்கள் இப்போ பிஸ்னஸ் எங்கேயோ போயிடும். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா தேருக்கும் அவங்க வந்து இரும்பு வீல் போட்டு இரும்பு அச்சு போட்டு கொடுத்து அழகாக பிரச்சனை இல்லாமல் காலைல ஆறு மணிக்கு கிளம்பினாக்கா சாயங்காலம் ஆறு மணிக்கு தேர் வந்து நிலைக்கு வந்துடுது. அது மாதிரி இரும்புக்கு அதிபதி இவன். இரும்பு தொழில் செய்கிறவன் சனி பகவானை திருநள்ளாத்தை நேசிக்கலாம், எல்லாம் நடக்கும்.
நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனீஸ்வரம். உலகிலேயே சனிக்கு ஒரு தனிக்கோயிலாக சின்முத்திரையோடு கூடிய அபயஹஸ்தத்தோடு அருள் பாலிக்கின்ற ஒரு க்ஷேத்திரம் இந்த திருநள்ளாறு. உள்ள சுவாமி சன்னதி, மூலவர் தர்பாரண்யேஸ்வரர், அம்பாலோட திருநாமம் பிராணாம்பிகை. இந்த ரெண்டு சன்னதிக்கும் இடையில கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கின்ற ஒரு சன்னதி. நின்ற கோலத்தில் காகை வாகனத்தோடு அமையப்பெற்றிருக்கின்ற ஒரே க்ஷேத்திரம், தனி விமானம், தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கின்ற ஒரு க்ஷேத்திரம் இந்த திருநள்ளாறு. உலகத்திலேயே இப்பேற்பட்ட மூர்த்திங்கிறது இவர்தான். பரம கருணாமூர்த்தி. பக்தர்கள் என்ன வேண்டுதல்கள் இருக்கோ அந்த வேண்டுதல்களை கேட்ட மாத்திரத்தில் அனுகிரகம் பண்ணக்கூடிய பக்தாபீஷ்ட பிரதம் சௌரியம் தம்பந்தே நலபூஜிதம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பக்தர்களோட அபீஷ்டங்கள் என்னவா இருக்கோ அந்த பிரார்த்தனையை நீங்க சுவாமிகிட்ட என்ன சொல்றீங்களோ அதை உடனே அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு மூர்த்தின்னா அது இந்த சனீஸ்வர பகவான் தான். அந்த வகையில் ரொம்ப விசேஷமாக இந்த க்ஷேத்திரத்தில் அருள்பாலித்து வருகிறார். கிரகங்களுடைய சஞ்சாரம் என்பது ரொம்ப அவசியமா எல்லாரும் பார்க்கக்கூடியது. இந்த திருநள்ளாற்றுல சனிப்பெயர்ச்சி திருவிழா அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து இந்த நலத்தீர்த்தத்தில் எண்ணெய் ஸ்நானம் செய்து அவரோட அனுகிரகத்திற்காக பல லட்சம் பக்தர்கள் வரக்கூடிய ஒரு திருவிழா. இன்னும் சொல்லப்போனா ஒவ்வொரு சனிக்கிழமையும் எண்ணற்ற பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து அவருடைய அருளை பெற்ற வண்ணம் இருக்கிறார்கள். சனிக்கிழமை மட்டும்தான் இந்த திருநள்ளாருக்கு வரணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா நாளையும் நீங்க தரிசனம் பண்ணி அவருடைய பரிபூர்ண அருளை பெறலாம். அது மட்டுமல்லாமல் ஏழரை சனி உள்ளவர்கள், அஷ்டம சனி உள்ளவர்கள் மட்டும்தான் வர வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது.
மேஷ ராசி முதல் மீன ராசி வரை எல்லா ராசிக்காரர்களும் வந்து தரிசனம் செய்து அவருடைய அருளை பெறலாம். அதுபோல் அஸ்வினி நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை எல்லா ராசிக்காரர்களும் வந்து தரிசனம் செய்து அவருடைய பரம அனுகிரகத்தை பெற முடியும். இவ்வாறு மொழி, இனம், மதம் கடந்த மூர்த்தியாக எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இந்த திருநள்ளாருக்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள், அவருடைய அருளை பெற்ற வண்ணம் இருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால அனைவரும் திருநள்ளாறு வாருங்கள். தீபமொடு தூபமலர் தூவி நாளம் நலன்கழுவி நாளம் வழிபாடு செய் நல்லாரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீபம், அந்த ஆலயத்தில் வழங்கக்கூடிய தில தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து அவருடைய அனுகிரகத்தை பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சனீஸ்வரன் கோயிலில் உள்ள ஆதி சனி. நலன் உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்ப இவர் பைரவரோட சீடர். பைரவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இங்க மறைஞ்சிருக்கார். ஏன்னா நலன் சாமி கும்பிட்டுட்டு இந்த வழியா தான் வரணும், அவனை மறுபடியும் பிடிக்கிறதுக்கு இங்க மறைஞ்சிருக்கார். அதை தெரிஞ்சுக்கிட்ட சிவன் உள்ள கூப்பிட்டு தனி சன்னதி கொடுக்கிறார். அம்பாளுக்கும் சிவனுக்கும் நடுவுல தனி சன்னதி கொடுக்கிறார். இங்க என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா தனி சன்னதின்னு சொல்றாங்க. பொதுவா நீங்க சனி பகவான நவக்கிரக சன்னதி தான் பார்க்கலாம், இங்க தனி சன்னதியில இருக்காரு. இதை நான் சொல்றப்ப நல்ல விவரம் தெரிஞ்சவங்க கேள்வி கேட்பாங்க, திருக்கொள்ளிக்காடு குச்சனூர்லயும் தனி சன்னதி தான், அப்புறம் என்ன இங்க சிறப்பு இருக்குன்ட்டு. சரி, திருக்கொள்ளிக்காடு குச்சனூர்ல தனி சன்னதின்னு சொல்றோம்ல, அந்த ரெண்டு கோயிலையும் சேர்த்து உலகம் பூரா சனி பகவான் எந்த திசை பார்த்து நிற்பார்? மேற்கு திசை பார்த்து நிற்பார். உலகத்திலேயே கிழக்கு திசை பார்த்து தனி சன்னதியில அபய சக்கரத்தோட அனுக்கிரக மூர்த்தியா நிக்கிற ஒரே ஒரு ஸ்தலம் இது மட்டும்தான். அதே போல சிவனை மட்டும்தான் நம்ம ஒரு பட்டப்பெயர் வச்சு கூப்பிடுவோம், ஈஸ்வரன்ட்டு. அந்த பட்டப்பெயர் விஷ்ணு, பிரம்மா, வேற எந்த இந்து கடவுளுக்கும் கிடையாது. அதற்கு பிறகு அந்த பட்டம் யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா சனி பகவானுக்கு திருநள்ளாறுல சிவனால கொடுக்கப்பட்டுச்சு, சனீஸ்வரன் சொல்லிட்டு. சோ இது பரிகார ஸ்தலம் இல்லை, எல்லா நாளும் இந்த கோயிலுக்கு வரலாம்.
இது திருநள்ளாறு தேவஸ்தானத்தினுடைய நேரடி பார்வையில் உள்ள பன்னிரெண்டு ஏக்கர் நிலம். நிலப்பரப்பில் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு பசுமடம் பண்ணை இருக்குது, அரை ஏக்கர் குளம் இருக்குது. மீதி நிலம் பதினோரு ஏக்கரில் சாவடி பண்ணிகிட்ருக்கோம். மீதி அந்த நிலத்தில் இந்த மாட்டு சா என்கிட்ட வந்து ஒரு முப்பத்தி எட்டு பசு மாடுங்களும் முப்பத்தி ஏழு காளை மாடும் இருக்குது. காளை மாடும் பசு மாடும் பராமரிக்கிறோம். அதில் கன்று போடுற மாட்டை என்ன செய்வோம்னா, கன்று போடுற மாடு ஒரு பத்து நாளுக்கு தீட்டு கழிச்ச பிற்பாடு கோயிலுக்கு அனுப்பிச்சிருவோம். கறவை மாட்டுக்கு அங்கே அனுப்பிச்சிருவோம். அங்கே கறவை முடிஞ்ச மாடு இங்கே வரும். இங்கே வந்து விருதா மாடு, சென மாடு, காளை மாடு இதெல்லாம் இங்கே பராமரிக்கிறோம். அது அல்லாமல் அதனுடைய உற்பத்தி ஆகிற சாணத்தில் விபூதி ராட்டி தயார் பண்ணுறோம், மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். மீதி நிலம் அந்த பதினோரு ஏக்கரில் நெல் சாவடி பண்ணுறோம். யானைக்கு தீவன புல், கரும்பில் தீவன புல் போட்டிருக்கோம். அந்த நிலம் இப்போ தயார் பண்ணி ஒன்றரை ஏக்கரில் திரும்ப டெவலப் பண்ணி ஃபுல்லாகவே யானைக்கு இங்கேயே போட போகிறோம். விபூதிக்கு வந்து இதை மாதிரி நம்ம பசுமாட்டு சாணத்தை மட்டும் பசுமாட்டு சாணத்தை மட்டும் அதுக்கு பயன்படுத்துகிறோம். அது பயன்படுத்தும் பொழுது பன்னீர் விட்டு பிசைஞ்சு இது மாதிரி ரா ராட்டி ராட்டியாக தயார் பண்ணி காய வச்சுருவோம். அது எரிக்கும் பொழுது லேயர் லேயராக போட்டு ஒரு தொட்டி தயார் பண்ணி லேயர் போ ஃபஸ்ட் லேயரில் ராட்டி, அதுக்கு அடுத்தது லேயர் நெல் கருக்கா, ஃபுல்லாக நெல் கருக்கா போடணும். அது மேலே நெல் ராட்டி போடணும், அது மேலே கருக்கா போடணும். ஃபுல்லாக கவர் பண்ணி எரிக்க விட்டுருவோம். எரித்து வர்றதுலேருந்து திரும்ப அந்த விபு அந்த எரித்து வந்த ராட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த துளசி, அஸ்வகந்தா, அந்த மணமூட்டும் பொருளில் என்னென்ன இருக்குதோ, மருவு, ரோஸு, இந்த பூ வகையில் எல்லா அதனுடைய காய் எல்லாத்தையும் கா நல்லா ட்ரையாக காய வச்சு அந்த ராட்டியை விபூதியை வந்து ட்ரை இது கிரைண்டிங் பண்ணும்போது ஒன்று ஒன்றையும் மிக்ஸ் பண்ணிப்போம். தேவையான அளவு மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு போய் கோயிலுக்கு நம்ம விபூதி பிரசாதத்துக்கு ஃபுல்லாக நம்மளுடைய தேவஸ்தானத்துக்கு போதுமான அளவு நாங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வருஷத்துக்கு ஆயிரம் கிலோ அளவுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இது அல்லாமல் மீதப்படுற சாணியை மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். பக்கத்தில் ரெண்டு தொட்டி போட்டிருக்கேன், அதில் மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். மாடுகளுக்கு குளிப்பாட்டுறதுக்காக ஒரு குளம் இருக்குது, அதில் குளிப்பாட்டுவோம். மீனும் வளர்க்குறோம்.